ஏம்மா அழற?
விஜய் அண்ணா சாப்பிடவே இல்லையாம்.
ஆ ஓ,
ரொம்ப இளைச்சு போயிட்டாராம். விஜய் அண்ணா தயவு செய்து நீங்க சாப்பிடுங்கண்ணா, தூங்குங்கண்ணா. நாங்க கூட வந்து கொஞ்சம் தைரியமா இருக்கோம். நீங்க இந்த அளவுக்கு அழுது அழுது இப்படி ஆகி போயிருக்கீங்களே, அதனால நீங்க தைரியமா இருங்க, தூங்குங்க, அ சாப்பிடுங்கண்ணா.
இந்த ரெண்டு வேலையை தான் அவர் தினமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ரெண்டை தவிர்த்து விஜய் வேற என்ன வேலை பண்றாரு? தினமும் தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு சாப்பிட்டு இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப திருப்பும் நீங்களும் அதையே சொல்றீங்களான்னு?
அப்ப அத தவிர்த்து வேற எந்த வேலையும் அவர் பண்றது இல்லையா?
ஏமா அவர் படத்துல நடிக்கிறதை விட்டு பல மாசம் ஆச்சு. அதுக்கு பிறகு இப்ப பாத்தீங்க அப்படின்னா அரசியல்ல எப்பயாவது மாநாடு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஒரு மாநாட்டுக்கு வர்றாரு, ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வர்றாரு, ஒரு ரெண்டு ரேலிக்கு வந்திருக்காரு. மற்றபடி பனையூர்ல அவர் என்ன பண்றாரு? கட்சிக்காரனை சந்திக்கிறாரா? இல்ல மாவட்ட பொறுப்பாளர்களை சந்திக்கிறாரா? இல்ல பொது பிரச்சனைகளுக்கு வெளியே வர்றாரா? குறைஞ்சபட்சம் இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை குறித்து பேசி ஏதாவது வெளியே வந்து பேசுறாரா? அவரு சாப்பிட்டுட்டு பனையூர்ல கதவை இழுத்து சாத்தி படுத்து தூங்கிட்டு இருக்காரு.
ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு போறாரு, வீட்டுல இருந்து ஆபீஸ்க்கு போறாரு.
கார் போகுது, விஜய் கார் புறப்பட்டு விட்டது, விஜய் கார் வீட்டுக்குள் சென்று விட்டது அப்படின்னு செய்தியில செய்தியில போறான்ல, காருக்குள்ள விஜய் இருந்தாராங்கிற கேள்வி வருதா இல்லையா?
ம். கண்டிப்பா வருது.
அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நேற்றுக்கு வெளியே வந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனசு அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, கால்லயே வந்து விழுந்துட்டாரு எங்கள பார்த்த உடனே விஜய் அண்ணா அப்படின்னு ஒரு அம்மா மனசு உருகி சொல்றாங்க.
நான் என்ன கேட்கிறேன், இப்படி இல்ல இப்படி எல்லாம் பேசுறதுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான். ஏன்னா உங்க வீட்டுல சாவு விழுந்திருக்கு, உங்க வீட்டுல கூடிய குழந்தையா இருக்கட்டும், இல்ல அப்பாவா இருக்கட்டும், இல்ல கணவரா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் உங்க வீட்டுல இறந்து போயிருக்கிறாங்க.
ஆமா.
அந்த விஜய் கூப்பிடுறாரு துக்கம் விசாரிக்கிறதுக்கு அப்படின்னு. உலகத்திலேயே முதல் முறையாக இறந்தவங்க வீட்டுக்கு போகாம செத்து போனவங்க வீட்டுல இருந்து ஒருத்தவங்களை கூட்டு வந்து இலவு விசாரிக்கிறது இருக்குல்ல.
எங்களுக்கு தான் கவலையே இல்லையே. செத்தா செத்துட்டு போறாங்க. அண்ணன் வந்து ஆட்சிக்கு வர்றதுதான் எங்களுக்கு முக்கியம்.
அதாவது அந்த வீடியோவை நீங்க தெளிவா பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். விஜய் இழைச்சு போயிட்டாரு, நாங்க கூட தைரியமா இருக்கோம்.
ம். தண்ணி மட்டுமே குடிச்சிட்டே இருந்தா இளைச்சுதான் போவார்.
ஆறு மணிக்கு மேல சில பானங்கள் அருந்துறாரு.
அந்த தண்ணிய பத்தி எனக்கு தெரியாது. நான் சொன்னது சோறு இல்லாம வெறும் தண்ணி மட்டும். சோறு தண்ணி கூட இல்லாம இருந்துருவாரு. ஆனா இல்ல, இந்த மக்களுக்காக இந்த உயிரை வந்து கையில புடிச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே பதுங்கி இருக்காரு இல்லையா, அதனால தண்ணியாவது குடிப்போமே அப்படின்னு தண்ணி குடிச்சிருக்காரு.
அதாவது ஆறு மணிக்கு மேல பண்ற கதையை விடுங்க, இந்த அம்மா சொன்ன கதைக்கு வருவோம்.
ம்.
இந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் இழைச்சு போயிட்டாரு.
ம்.
அந்த அம்மாவுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப விஜய் இழைச்சு போனது ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
பையன் செத்து போனதெல்லாம் கவலை இல்ல.
ஆஹா, கண்ணீர் விட்டு அழுது பிரச்சனையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு.
கால்ல விழுந்தது
காலில் போய் விழுது, அவர் விழணும்னு அவசியமே கிடையாதுங்க.
எனக்கு என்ன கேள்வினா, அவரு தான் உங்க கா தப்பே பண்ணி அவர் ஏன் கால்ல விழுந்தாரு?
அத அந்த அம்மா கேட்டிருக்கணுமா இல்லையா? தம்பி நீங்க தப்பே பண்ணல, இது வந்து திமுக செஞ்ச சதி, இது செந்தில் பாலாஜி செஞ்ச சதின்னு தான் நீங்க பேசுனீங்க. இப்ப ஏன் தம்பி காலில் விழுறீங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்டிருக்கணுமா வேண்டாமா?
ரூம் ரூமா போய் கால்ல விழுந்து அழுதுருக்காரு.
அதுல பாருமான, கிட்டத்தட்ட காலையில இருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த எல்லாத்தையும் சந்திச்சிருக்காராம். காலையில ஆரம்பிச்சு அழுக ஆரம்பிச்சவர் மத்தியானம் வரைக்கும் அழுதுகிட்டு இருந்திருக்காரு,
ம். இல்ல, எனக்கும் அந்த டவுட் தான் வந்தது. அதாவது கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட குடும்பம் வந்து வந்ததா சொல்லப்படுது.
தனித்தனி ரூம்ல.
தனித்தனி ரூம்ல உட்கார வச்சிருக்கீங்க, தனித்தனியா போய் நீங்க வந்து சந்திச்சிருக்கீங்க.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீங்க பத்து நிமிஷம் அழுதுருந்தா கூட முப்பதுக்கு மேற்பட்ட குடும்பத்துக்கு எத்தனை நிமிஷம் அழுதீங்க? அத்தனை மணி நேரம் எப்படி உங்களுக்கு நிக்காம அழுக வந்தது? இவ்வளவு துக்கத்துல இருக்க நீங்க ஏன் அந்த ஒரே ஒரு வீடியோ மட்டும் போட்டீங்க? அதுக்கப்புறம் ஏன் மக்களையும் சந்திக்கல, பிரஸ்ஸையும் சந்திக்கல, ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வரல? ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கீங்க, இத்தனை இருக்கு. ஆனா மக்களை பார்த்த உடனே, அதாவது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்த்த உடனே பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் டைம் ஒதுக்கி இவ்வளவு கண்டினியூட்டியா அழுதீங்களே, கிளிசரிங்னு எவ்வளவு செலவு பண்ணீங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
இல்ல, எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அதுல ஒருத்தர் சொல்றாரு, அவரை பார்க்க விஜய் மாதிரியே இல்லைங்க அப்படிங்கிறாரு.
ம். டூப்ப கீப்ப அனுப்பிச்சிருந்துருப்பாங்க.
எனக்கு அந்த சந்தேகமா இருக்கு.
அதாவது படிச்சு படிச்சு சொல்றது இதுக்குதான். அண்ணா விக்க கழட்டாம போங்க, விக்க கழட்டாம போங்கன்னா கேட்கறது இல்ல. ரூம்குள்ள தானே சந்திக்கிறோம், இது விக்கு வச்சா என்ன வைக்காட்டி என்னன்னு மனுஷன் போயிருக்காரு. போன உடனே இவங்களுக்கு அடையாளம் தெரியல. அடடா இது யாரோ டூப்பை கூட்டிட்டு வந்து நிறுத்தியிருக்காங்க போல அப்படின்னு.
வந்தது விஜயே இல்லை அப்படிங்கிறாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், வழக்கமா படத்துல டூப் போடுற மாதிரி இங்கேயும் டூப் போட்டாங்க போல இருக்கு.
ம். ம். ஒரு நாலு ரூமுக்கு ஒருத்தர். இப்ப விஜய் ஒரு ரூம்ல, விஜய் அவர்களுடைய டூப் ஒரு ரூம்ல, அது மாதிரி இன்னொரு டூப் ஒரு ரூம்ல.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு ஒரு ரூமுக்கு ஒரு ஒருத்தர் அனுப்பி எப்படி அழுகணுமோ அந்த பர்ஃபார்மன்ஸை பண்ணி உங்களுக்கு அண்ணனோட அண்ணனா, அப்பாவுக்கு அப்பாவா, மகனுக்கு மகனா நான் வந்து உங்க குடும்பத்துல இருப்பேன் கடைசி வரையும். அதுவும் இருபது வருஷத்துக்கு மாசம் ஐயாயிரம் வரா மாதிரி நான் ஏதோ ஒண்ணு பண்ணித்தரேன். அதுல நான் படிச்சேன், இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. அது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதாவது அரசு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க. இவரு உடனே சரி அதுக்கான ஏற்பாடு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு அந்த போஸ்ட்ல வந்து வந்துருச்சு.
ம்.
இப்ப அரசு வேலைக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? நீ எப்படி அரசு வேலை? ஓ ரைட்டு, ஒரு முதலமைச்சரா ஆனதுமே பாதிக்கப்பட்ட இந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கும் அரசு வேலை வாங்கி தரப்போறாரு பாத்தீங்களா?
முதலமைச்சர்
எங்க அண்ணனை பாத்தீங்களா? ஆமா, சிஎம் ஆஃப் இந்தியா தெரியாதா உங்களுக்கு?
சிஎம் ஆஃப் இந்தியாவா? புரியலையே.
ஆஹ் ஆமா, இப்ப ஏங்க உலக நாடு ஃபுல்லா போய் பெருமையை நாங்க சேர்த்திருக்கோம். சிஎம் ஆஃப் இந்தியா விஜய் அவர்கள், தவெக, இது கூட உங்களுக்கு தெரியல. நீங்க அப்டேட்
இதை விட இதை விட தவெக தம்பி இன்னொரு ட்விட்டு போட்டிருக்காரு. அந்த ட்விட்டு தான் நேத்து முழுக்க ட்ரெண்டிங்கு. என்ன தெரியுங்களா?
என்ன ட்விட்டு?
அதாவது கரூர்ல கூட்டம் நடத்துறதுக்கு திமுக உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்றீங்களே, மகாபலிபுரத்துல மட்டும் எப்படி திமுக பர்மிஷன் கொடுத்ததுன்னு ஒரு திமுக காரங்க கேட்கறாங்க.
நியாயமான கேள்வி தானே?
ஆ, ரொம்ப நியாயமான கேள்வி. உடனே தம்பி கீழே வந்து போடுறாரு, அட தற்குறிகளா அப்படின்னு யாரையும் சொல்றாரு, நம்மள சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, கரூர் வந்து தமிழ்நாடு சிஎம் கட்டுப்பாட்டுல இருக்கு, மகாபலிபுரம் கடலோரத்துல இருக்கிறதுனால கடலோர காவல்படை கட்டுப்பாட்டுல இருக்கு, மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கான்.
ட்ரம்ப் கட்டுப்பாடுல இருக்கு. ஆடாடாடாடா, உலகத்துல இருக்க அறிவாளி பூரா இவ்வளவு நாள் நான் பிஜேபியில இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சூப்பர்.
ஆனா அதெல்லாம் கிடையாது. பிஜேபியே தூக்கி சாப்பிடுற அளவுக்கு ஒரு கட்சி தமிழ்நாட்டுல வளர்ந்துருக்கு, அதுதான் தவெக. ஆனா ஒண்ணுங்க, நீங்க ஆயிரம் சொல்லுங்க, ஆயிரம் விமர்சனம் வைங்க.
என்ன
நான் வந்து விஜய் அவர்கள் இந்த அரசியல் வாழ்க்கையில வந்தார் பாத்தீங்களா, அதை நினைச்சு நான் பெருமைப்படுறேன். ஒரு உண்மையை தமிழ்நாட்டுல அவர் வந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு.
ஆ? என்ன உண்மை?
அதாவது இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு மக்கள் அரசியல் புரிதல் உடையவர்கள். அதாவது அமித்ஷா அவர்கள் வந்தப்ப கூட சொன்னாங்க, இங்க இருக்கவங்க வந்து எல்லாருமே நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்க, அவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியுது.
ஆமா,
நார்த்ல நாங்க ஏமாத்துற மாதிரிலாம் இங்க எங்க பாட்சா பழிக்க மாட்டேங்குது, ஏமாத்த முடியல ஈஸியா. தமிழ்நாடு மக்கள் வந்து தானே யாரை தேர்ந்தெடுக்கணும், தன்னுடைய தலைவரா யாரு இருக்கணும் அப்படின்ற அறிவு அவங்களுக்கு இருக்குன்னு ரொம்ப பெருமையா இதுவரையும் நம்ம வந்து பேசப்பட்டிருந்தோம் தமிழ்நாடு. அதாவது நம்ம நார்த்தை கலாய்ச்சிட்டு இருந்தோம், என்னடா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையேடா அப்படின்னு நம்ம வந்து நார்த்து இருக்க வட மாநிலத்தை வந்து கலாய்ச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு அவங்க பூரா நம்மளை காரி துப்புற அளவுக்கு நான் தமிழ்நாட்டை வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டார் விஜய் அவர்கள். தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான தற்குறிகள் இருக்கிறாங்க. அதாவது புடிச்சதே புடி, நான் புடிச்ச முயலுக்கு மூணு கால், என்னன்னா சொல்லு, டிவிகே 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 தளபதி தளபதி தளபதினு எந்த அரசியல் புரிதலுமே இல்லாம இங்க ஒரு கூட்டம் திரியுது அப்படின்ற உண்மையை பொது வெளிக்கு கொண்டு வந்ததுக்காக விஜய் அவர்களுக்கு இந்த நேரத்துல அஹ் ரெண்டு கரத்தை கூப்பி நன்றி சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
அதாவது தமிழ்நாட்டில் அதிகமான கல்லூரி இருக்கு, பள்ளிகள் இருக்கு, நிறைய அரசியல் சார்ந்த உரையாடல் நிகழுது, இதெல்லாமே நிகழுது, நிகழாம இல்லை. ஆனா இந்த அரசியல் புரிதலுக்கு அப்பாற்பட்டு ஒரு கூட்டம் தற்குறியா உட்கார்ந்துருக்கு, எதுவுமே தெரியல அப்படிங்கிறது நம்மளுடைய முக்கியமான விஷயமா இருந்துச்சு.
இல்ல அவங்க கேக்குறாங்க, அப்ப ஏன் நீங்க எங்களை அரசியல் படுத்தல?
ஆமா, அதாவது இதுல முக்கியமான எனக்கு ஒரு கேள்வி எங்க வருது அப்படின்னா, இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய பசங்க தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பசங்களை பேரண்ட்ஸ் திருத்துவாங்கன்னு நினைச்சா பேரண்ட்ஸ் இந்த பசங்க ட்விஸ்ட் பண்றானுங்க.
என்ன இருந்தாலும் அவங்களும் விஜய் ஃபேன் தான் இல்லையா? சின்ன வயசுல இருந்தே விஜய் படத்தை பார்த்து வளர்ந்தவங்க தானே.
அம்மா நானா அம்மா நானும் தாம்மா விஜய் ஃபேனு, நம்ம எல்லாரும் தான் விஜய் ஃபேனு. படத்துல நடிச்சா விஜயை பார்க்கலாம், ஆனா அரசியல் ஸ்டண்ட்ல நீ ஜீரோ ஆச்சே, அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
அதாவது நடிக்க வேண்டிய இடத்துல அரசியல் பண்ணுவார். என்னோட ஒரு ஓட்டோடைய வேல்யூ தெரியுமா அப்படின்னு அரசியல் பண்ண வேண்டிய இடத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காரு விஜய் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு.
நேத்து வந்து அந்த மூணு நாலு வீடியோ நான் பார்த்தேன். அதுல வந்து ஒருத்தர்லாம் வந்து அவர் ம குழந்தையை இழந்திருக்கிறாரு.
ஆமா, அவரு உண்மையிலே கண்ணீர் விட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு கோடி கூட கொடுங்க, எவ்வளவு வேணா கொடுங்க, போன என் புள்ள திருப்பி வந்துருமா அப்படின்னு அவர் வந்து கேட்கிற நியாயமான கேள்வி.
கேள்வி.
ஏன் இந்த மனநிலை இந்த ரெசார்ட்டுக்கு போய் ஆறுதல் வாங்கினவங்களுக்கு இல்லாம போச்சு?
ஒரு பெண் தெளிவா சொல்றாங்க, அவங்க வாங்கின இருபது லட்சம் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, என் கணவர் இழந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க.
ம்.
நான்
அல்ல அதுக்கும் உடனே இவங்க ட்ரோல் பண்ணிட்டாங்க. இந்த அம்மா அன்னைக்கு இது மாதிரி பேசுச்சு, இன்னைக்கு இந்த அம்மா இப்படி பேசுது. அந்த அம்மா ரொம்ப தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு கொடுத்தாங்க, ஆனா கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இருபது லட்சம் கொடுத்துட்டு நான் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்த அடுத்த செகண்டே உங்க வீட்டு வாசல்ல நிப்பேன், அவங்க வந்து நேர்ல வந்து உங்களுக்கு நான் ஆறுதல் சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொன்னாரு. ஆனா இப்போ சம்பந்தமே இல்லாம நீங்க வந்து எங்களை வந்து அங்க ஆறுதல் படுத்திக்கோ, நீங்க அங்க இங்க இருந்து கிளம்பி வந்து பஸ் எல்லாம் வச்சிருக்கேன், நேரா வந்து ஆறுதல் கிலோ கணக்குல வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. அவ்வளவு மானம் கெட்ட பொம்பளை நான் கிடையாது. ரெண்டாவது அதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்மா போகல அப்படின்றதுனால அந்த அம்மா குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்களை கணக்கு காமிக்கணும்ன்றதுக்காக போலியான ஒரு செட்டப்பா போட்டு இந்த நபருடைய குடும்பம் தான் இவங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் அங்க நிறுத்திருக்கீங்க பாத்தீங்களா?
டூப்பு
டூப்பு டூப்பு போட்டே பழக்கம் இவங்களுக்கு. இப்ப டூப்பா ஒரு குடும்பத்தையே கொண்டு போய் அங்க நிறுத்திருக்காங்க. இந்த அம்மா வரலன்றதுக்காக அந்த இருபது லட்சம் ரிட்டர்ன் பண்ணாங்கல்ல, அந்த அம்மா வரல அப்படின்றக்காங்க இந்த குடும்பத்தை சார்ந்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு டூப்பு போட்டு ஒரு டூப்பு குடும்பத்தை அங்க கொண்டு போய் நிறுத்தியது. இதுதான் அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நீ வரலன்றதை விட பாதிக்கப்பட்ட நான் வரலன்றதுக்காக என் குடும்பத்துல இருந்து ஒருத்தர், அதாவது என் குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு ஒரு போலியான ஒரு இதை உருவாக்குறியே, இது உனக்கு தேவையா? எதுக்கு இந்த வீண் விளம்பரம்? அதாவது ஒரு தலைவனோட அடிப்படை பண்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களுடைய நம்பிக்கை பெறது தான்.
தலைவருக்கு தானம்மா அது.
ஆமா, அது விஜய்க்கு இல்ல அப்படின்றத இந்த நிகழ்வு மூலியமா அவரு வந்து நிரூபிச்சிட்டார். அவர் வந்து தொடர்ந்து விளம்பரத்தை தன்னை தன்னை நோக்கி விளம்பரம், அதாவது கவனம் ஈர்ப்பதா பண்றாரு தவிர மக்களுடைய நம்பிக்கையை அவர் சம்பாதிக்கல.
நான் என்ன கேட்கிறேன், இல்ல இல்ல அவர் நீங்க அதை அப்படி பார்க்க கூடாதுமா. அவர் வெளியே வந்தாலே வந்து கிரௌடு வந்துருது. அவர்னால எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு. மக்களுக்காக தான் அவர் வெளியே வராமே இருக்கிறாரு.
அப்ப போன தேர்தல்ல எப்படி சைக்கிள்லயே போய் ஓட்டு போட்டு வந்தீங்க? அன்னைக்கெல்லாம் கிரௌடு வரலையா?
அம்மா, அது வந்து பாப்புலாரிட்டி, அது வேற டிபார்ட்மெண்ட்.
அன்னைக்கு வேற விஜய், இன்னைக்கு வேற விஜயா? அது போன வருஷம், இது இந்த வருஷம்.
ஆமா, இப்ப இடையில வந்து பெரியார் திடலுக்கு வந்து பூவெல்லாம் வச்சுட்டு போனாரு. அம்பேத்கர் சிலைக்கு வந்து மாலையெல்லாம் போட்டாரு, பூவெல்லாம் போட்டாரு. அந்த அன்னைக்கெல்லாம் எந்த கிரௌடும் வரல.
அன்னைக்கெல்லாம் நீங்க கூட்டம் சேர்க்கல.
ம்.
ஆனா வந்தா உங்களுக்கு அவ்வளவுதான் கூட்டம் வரும்.
இதுல
நீங்களா சேர்த்தாதான் இவ்வளவு கூட்டம் வரும்.
இதுல இந்த பேசின நேற்று வீடியோ பேசின ஒருத்தர் சொல்றாரு, உங்கள்கிட்ட என்னங்க சொன்னாரு விஜய் அப்படின்னப்ப, இல்லைங்கய்யா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, பர்மிஷன் கொடுத்துருந்தா நானே அங்கே வந்திருப்பேன், நான் வந்திருந்தா உண்மையிலேயே அங்கேயே வீட்டில் வச்சே பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல எனக்கு என்ன கேள்வினா, இந்த டிஎஸ்பி கிட்ட வந்து நீங்க ஒரு மெயில் அனுப்பிச்சு பர்மிஷன் கேட்டீங்க தவெக சார்பா.
ஆமா
அதாவது எனக்கு வந்து இந்த கிரீன் காரிடார் வேணும், அந்த ஸ்பீட் பிரேக் எல்லாம் உடைக்கணும், நான் இங்க ஆரம்பிச்சா ஜொய்யின்னு போய் அங்கதான் இருப்பேன், தனி விமானத்துல வரணும் அப்படின்ட்டு ஒரே ஒரு வாட்டி நமக்கு தகவல் வந்தது. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தவெக கட்சியில இருந்து வரல, தகவல் வந்தது.
ஆமா, கடிதமாகவே வெளியே வந்துச்சு.
சரி, அதுக்கு டிஜிபி ஆபீஸ்ல உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னே வச்சுப்போமே, அதை ஏன் நீங்க பொது வெளியில பிரஸ்ல வந்து சொல்லல? நாங்க பாருங்க இந்த மாதிரி காமிச்சோம், அவங்க எனக்கு கொடுக்கல அப்படின்றத தவெக சார்பா விஜய் வேண்டாம், புஸ்ஸி ஆனந்த் கூட முன்ஜாமீன் கேட்டு அலைஞ்சிட்டு இருந்தாரு.
தலைமறைவா இருந்தாரு.
அப்புறம் ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லிக்கு போய் பேரம் பேசிட்டு இருந்தாரு. யாரோ ஒருத்தர் அந்த கட்சியில ஒருத்தர் கூடவா இல்லை இவங்களை தாண்டி அவங்க யாருன்னா வந்து சொல்லியிருக்கலாமே, நாங்க கேட்டோம் அவங்க கொடுக்கல அப்படின்னு பேசியிருக்கலாமே.
அந்த கடிதத்தை வெளியே விட்டுருந்தா தவெக காரனே தவெக காரனே காரி துப்பியிருப்பான், மத்தவன் துப்புறதை விட்டுட்டு.
காரி துப்பிருப்பாங்களா? இல்ல இப்போ இப்போ அதுவும் ஒரு விஷயம் நடந்தது. இந்த வீட்டுக்கு, அதாவது மகாபலிபுரம் ரெசார்ட்டுக்கு கூப்பிட்டு இவர் வந்து இந்த ஆறுதல் சொன்னார் பாத்தீங்களா? இதுல தவெக தம்பிங்களே இப்ப வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா நீங்க பண்றது ரொம்ப தப்புங்கண்ணா, இது சரியில்லைன்னா நீங்க அந்த வீட்டுக்கு போய் தான் ஆறுதல் சொல்லியிருக்கணும். ஆனா நீங்க வந்து வீட் அவங்கள உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு பண்ணது தப்பு. ரெண்டாவது, அதுல நான் சில கமெண்ட்ஸ் வந்து படிச்சேன். ஒருவேளை பாஜக கூட விஜய் அவர்கள் கூட்டணி வச்சா சத்தியமா நான் அந்த கட்சிக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சில சிலர் வந்து கமெண்ட்ஸ் போட்டுருக்காங்க. அது வரையும் ஓகே, உங்களுக்கு இந்த புரிதல் இருக்கு அப்படின்ற வரையும் நன்றி.
அந்த கமெண்ட்ஸ் இருக்கட்டும் பானு, நீ கேட்ட இல்ல இந்த கடிதம் குறித்தான விஷயம்.
ம் ம்
இந்த கடிதத்தை நான் படிச்சு பார்த்தேன், டிஜிபி ஆஃபீஸில் கொடுத்த கடிதத்தை.
ம் ம்
அதுல அவங்க கேட்டிருக்கூடிய விஷயம் என்னன்னா, இவர் சென்னையிலேருந்து திருச்சிக்கு போவாராம், தனி ஃபிளைட்டை தானே போவாரு, கூட தனியாக தானே இருப்பாரு.
ம் ஆமா, எப்பவுமே அப்படிதானே போறாரு. அது எனக்கு தெரியாதுங்க.
அது ஒன்றும் தெரியாது. சரி, அப்ப நமக்கும் தெரியாது, தெரியாம சொல்லக்கூடாது. தனி ஃபிளைட்ல அவர் போறாரு.
அவங்க மாமா ஜெகதீசன் இருப்பாரு. ஜெகதீசன் கூட யார் இருப்பாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த கேரவன்ல கூட ஜெகதீசன் தண்ணி கொடுங்க அப்படின்னு தான் கேட்டாரு. சோ இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச நியூஸ், இதுக்கு மேல என்னன்னு தெரியல.
மாமா
மாமான்னு அன்பா கூப்பிடுறாரு.
ஓகே ஓகே சரி ஓகே. இப்போ விஷயம் என்னன்னா, திருச்சி ஏர்போர்ட்ல இவர் ஃபிளைட் இறங்கின உடனேயே ஒட்டுமொத்தமா திருச்சி ஏர்போர்ட்ல யாருமே வரக்கூடாது.
ம் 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 ம்
யாரும் இவர் ரசிகர் வரக்கூடாதான், இவரை பார்க்க யாரும் வரக்கூடாதான். நான் என்ன கேட்கிறேன், உன் ரசிகர் வரக்கூடாதுன்னா அதை நீங்க சொல்லு.
நாங்க எதுக்கு எடுத்தாலும் திமுகவை தான் சாடுவோம். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே இது அதுதான். ஏன்னா எங்களுக்கு கொடுத்த டாஸ்க் அதுதான், அதை தான் நாங்க செய்வோம்.
ரெண்டாவது, திருச்சியிலிருந்து கரூர் வரைக்கும் தனி ரோட்ல போவாராம்.
ம்.
அந்த ரோடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது. எல்லா சிக்னலுமே கிரீன்ல இருக்கணுமா. அதாவது அதுக்கு பேர் கிரீன் காரிடர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து உடல் உறுப்பு தானம் பண்றாங்க இல்லையா, யாரோ ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட கிட்னியோ ஹார்ட்டோ எடுத்துக்கொண்டு போய் ஒரு மருத்துவமனையில வச்சு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுவாங்க இல்லையா?
ஒருவேளை இவர் வந்து செத்து போன குடும்பத்துக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பார்ட் ஏதாவது கொடுக்க போறாரோ?
கிட்னி தானம் பண்ண போறாரான? ஏமா நீ வேற இப்படி வைத்தறிச்சல கிளப்புற. விஷயம் என்ன அப்படின்னா, அவர் அந்த கிரீன் காரிடர்ல போறாரு பாத்தீங்களா, அவரோட கிட்னி ஹார்ட்டை பத்திரமா எடுத்துட்டு போறாரு. வேகமா போய் கரூர்ல போய் மக்களை பார்க்க போறாராம். அதை விட முக்கியமான விஷயம், அங்க கூட போய் நான் வீட்டுக்கு வீடு வீடா போகணும் அப்படின்னா அந்த ஊரை சுத்தி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
இல்லையே, அவங்க தான் அதுக்கப்புறம் மண்டபம் கேட்டாங்க. மண்டபம் திமுக அரசோட சதி, மண்டபம் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்களே.
சரிம்மா, அங்க கரூர்ல தான் கிடைக்கல, ஆனா மண்டபம் மகாபலிபுரத்துல கிடைச்சது இல்ல, அங்கேயும் தமிழ்நாடு அரசு தான் ஆட்சி பண்ணுது.
அதான் அங்கதான் நீங்க வந்து புரிஞ்சுக்கல. அதாவது கரூர் வந்து தமிழக அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு.
என்ன புரிஞ்சுக்கல? ம். ஓ
ஆனா மகாபலிபுரம் வந்து இந்த கடல் கடலோர காவல் படை இருக்கு பாத்தீங்கன்னா, இவங்க கட்டுப்பாடு இருக்கு. அதனால மகாபலிபுரத்துல வந்து பர்மிஷன் கிடைச்சிருக்கு.
கேட்டுங்க,
இது என்னோட தகவல் இல்ல, தவெக தரப்பா வர்ற பல தகவல்ல இது ஒரு தகவல்.
நல்ல வேளை மகாபலிபுரம் இலங்கை கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்லாம விட்டாங்க. ஏன்னா அது பக்கத்துல இருக்கிறனால இல்ல இது இலங்கை கட்டுப்பாட்டுல இருக்கு, இல்ல வேற ஏதாவது நாட்டு கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்லாம விட்டாங்க.
இல்ல, கச்சத்தீவை மீட்டு கொடுப்போம்னு அவர் வந்து இது பண்ணியிருக்காரு இல்லையா?
முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியே வா. அப்ப கச்சத்தீவு முதல்ல எங்க இருக்குன்னு விஜய்க்கு தெரியுமா? விஷயத்துக்கு வரேன்.
அது இந்த வடிவேல் சொல்லுவாரு, அது இங்க திண்டுக்கல் பக்கம் பழனி பக்கம் இருக்குன்னு சொல்லிடுவேன்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் கரூருக்கு போகும்போது இந்த கிரீன் காரிடர் போறேன்னு சொல்றாங்க இல்லையா, சிக்னல் எல்லாம் வச்சிருக்கணுமா. இவர் நேரா கரூர் போவாராம். மண்டபம் கிடைக்கல. மண்டபம் கிடைச்சாலும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த மண்டபம் சுத்தி யாரும் இருக்கக்கூடாதான். குறிப்பான விஷயம் அதான், அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி திரும்ப திரும்ப சொல்றாரு. எந்த காரணத்தை கொண்டும் பத்திரிகையாளர்கள் வரக்கூடாது. எங்க மகாபலிபுரத்துக்கும் வரக்கூடாது, கரூருக்கும் வரக்கூடாது, பனையூருக்கும் வரக்கூடாது.
வந்தா நாலு கேள்வி கேட்டுருவாங்க, பதில் சொல்ல முடியாது.
அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே நீங்கள் எல்லாரும் தனி பிளைட்ல உங்களை தனி கப்பல்ல ஏத்தி விஜய் என்ன பண்ண போறாரு அப்படின்னா தமிழ்நாட்டை விட்டு வெளியே போக சொல்ல போறாரு. ஏன்னா அவர் வரணும்.
அது இதெல்லாம் வந்து விஜய் அவர்களுடைய ஐடியாவே கிடையாது. நீங்க இதே மாதிரி டெல்லி லெவல்ல ஒரு பாஸ் இருக்காரு, அவரு இப்படிதான் அந்த பத்திரிகையாளரையும் சந்திக்க மாட்டார்.
யாரு? ஓ
திடீர்னு கொண்டு போய் மைக்கு நீட்டினீங்கன்னா அப் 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 அப்னு முழிப்பார். அந்த ஜியோட அதே பேட்டர்னை தான் வந்து இந்த ஜியோ ஃபாலோ பண்றாரு. அவரு பெரிய ஜி, இவரு சின்ன ஜி, அதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்ல. அவரு அவருக்கும் எதுவும் தெரியாது, இவருக்கும் ஒண்ணும் தெரியாது. அதான் விஷயம்.
குறைஞ்சபட்சம் அவராவது வீட்டை விட்டு வெளியே வர்றாரு, பல நாடுகளுக்கு அதையாவது செய்யறாரு.
வந்து உடனே வெளிநாட்டுக்கு ஓடிடுறாருல. உள்நாட்டுல உள் உள்ள உள் உள்ளூர்ல இருந்தா தானே பிரச்சனை.
பாராளுமன்றத்துக்கு வரமாட்டார் ஜி, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
ம் ம் ம்
அவர் ஆப்சென்ட் ஆகிட்டே இருப்பாரு. எல்லாருமே சொல்லிட்டாங்க அவர் வந்து வெளிநாட்டுக்கு சீஃப் பிரைம் மினிஸ்டரா இருக்காரு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டாங்க.
Picnic minister.
ஆ picnic prime minister கிடையாது, பிக்னிக் மினிஸ்டர் அப்படின்ட்டாங்க.
ம்
அதே பேட்டர்ன் தான் விஜய். நல்ல
ஆமா, அவர் பிக்னிக் மினிஸ்டர், இவர் C M of India.
C M of India, okay right. இப்போ அவருக்கு பதிலாக தான் இவர் இந்தியாவை பார்த்துக்கிறாரு.
ஆமா, அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா, இவர் சிஎம் ஆஃப் இந்தியா.
ஆ இவர் சி அவர் ரொம்ப
அப்ப அதே மாதிரி தானே இருக்கணும். ஒரு பிரதமர் எப்படி இருக்காரோ, அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா எப்படி இருக்காரோ அப்படிதான் சிஎம் ஆஃப் இந்தியாவே இருக்க முடியும்.
அரசு
அந்த கொள்கையில நாங்க மாத்திக்க மாட்டோம்.
அரசியல் விளங்கிடும். அதாவது நம்ம நேற்று வந்து வீடியோவில் இருக்க செய்தி இன்னொரு ஷார்ப்பாக பார்ப்போம். வீடியோவில் பேசின மக்கள் எல்லாருமே விஜய் கவலைப்படுறார், விஜய் சாப்பிடல, விஜய் தூங்கல, விஜய் இழைச்சு போயிட்டாரு, வந்தவர் விஜயே கிடையாது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கதை சொல்றாங்க. நான் அடிப்படையா அந்த மக்களை பார்த்து நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா, உங்க வீட்டுல ஒரு சாவு நடந்திருக்கு, இழந்திருக்கீங்க நீங்க.
ஒருத்தர இழந்திருக்கீங்க. ஆமா.
அது நம்ம வந்து மனவேதனையான ஒரு விஷயம்.
ம்.
இவ்வளோ மனவேதனையான ஒரு விஷயத்துல இது மாதிரியான ஒரு நடிகர் கூப்பிட்டாருன்னு சொல்லி அவரை பார்க்கறதுக்கு நீங்க போயிட்டு அங்க போய் வந்ததுக்கு பிறகு இப்படி ஒரே மாதிரி பேட்டி கொடுக்குறீங்களே, உண்மையிலேயே இவங்களை பேச சொன்னது யார்? நீங்க வந்து ஒரு வீட்டுல இவ்வளவு பெரிய இழப்பு நடந்ததுக்கு அப்புறமும்
இல்ல அவங்க அப்படி பேச சொன்னாலும் நீங்க பேசலாமா?
ஆ பேசலாமா?
அது நீங்க உங்க வீட்ல அந்த ம- ம- எ- இறந்து போனாங்க பாத்தீங்களா, அவங்கள நீங்க வந்து அசிங்கப்படுத்துற விதம், இந்த குடும்பத்துக்கு அவங்க எவ்வளவு முக்கியத்துவமா இருந்திருக்காங்க அப்படின்றத உங்களோட இந்த நடவடிக்கை மூலியமா அவங்கள இவ்வளவு இதை விட கேவலமா அசிங்கப்படுத்த முடியாது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆ இதுல இன்னொரு விஷயம் பானு, நேத்து மீடியாக்கள் பண்ண கூத்துகள், விஜய் காலில் விழுந்ததாக சொல்லப்படுகிறது தகவல், விஜய் சாப்பிட்டதாக சொல்லப்படுகிறது, விஜய் அவர் கையாலேயே காப்பி கொடுத்தார், விஜய் அவர் கையாலேயே காலில் விழுந்தார், இது கையாலேயே காலில் விழுந்தாரு, கையாலேயே காலில் விழுந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு அதான் போடுறாங்க.
தகவல், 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 கையாலே காலாலே எப்படியோ ஒண்ணு விழுந்தாரு.
இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க வந்து ஒரு ஒரு ஊடகம்னா என்ன?
அட பத்து தகவல் அடிச்சு விடுவான், அது ரெண்டு தகவல் நம்மளுக்கு சாதகமா வராதா?
இதை விட இதை விட நேற்று இன்னொரு ஹைலைட்டு, தினமலர்ல முதல் செய்தி, விஜய் கட்சியை கலைக்க போகிறார்.
அது என்னதுன்னு சொல்லிக்க வேண்டியதுதான். என்ன? அ.
வந்தவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிருக்காராம், வந்த நாற்பத்தோரு குடும்பத்துல ஒரு முப்பத்தஞ்சு குடும்பம் வந்தாங்க இல்லையா, கட்சியை கலைச்சிடலான் இருக்கேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு.
அ. ஓ அப்பா, கட்சியை கலைக்கிறவர் எதுக்கு சின்னத்தை வாங்குறாரு?
ஆ
இது அடிப்படையான ஒரு கேள்வி. ரெண்டாவது, கட்சியை கலைக்க போற ஒருத்தர் எதுக்கு ரெ- இத்தனை ஆம்னி பஸ்ஸை வச்சு ஒரு ரெசார்ட்டை புக் பண்ணி இத்தனை செலவு பண்ணி, ஆக்சுவலா விஷயம் என்னன்னா சிபிஐக்கு போன உடனே நம்ம தப்பிச்சுப்போம் அப்படின்னு தவெக தரப்பு வந்து பிளான் பண்ணாங்க. ஆனா இவங்களுக்கு தெரியாது அவங்க எந்த மாதிரியான வேலை பார்ப்பாங்க பாஜகன்னு.
முடியலையே,
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, விஜய் அவர்களையும் ஆதவர்ஜுனாவையும் விட்டுட்டு மித்த எல்லார் மேலேயும் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க, A one A two A three அப்படின்ட்டு. ஸோ இப்போ இவங்க வந்து தொக்கா மாட்டிட்டாங்க. ஸோ இதுக்கும் மேல ஒரு ஆதாரத்தை சிக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு, அம்மா கொடுத்த காசு பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் கூட்டி தர, என்ன வேணுமோ கூச்சப்படாம கேளுங்க.
கேளுங்க,
யாருக்கிட்ட கேக்குறீங்க?
என்னை பத்தி நல்லா சொல்லுங்க,
யாருக்கிட்ட கேக்குறீங்க? அண்ணங்கிட்ட தானே கேக்குறீங்க. கேளுங்க, மனசு போல கேளுங்க, அண்ணன் செஞ்சு தரேன். ஆனா அங்க சிபிஐ விசாரணை ஏதாவது வந்து கேட்டா அண்ணனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, திமுக அரசு சரியான பாதுகாப்பு கொடுக்கல, திமுக அரசு தண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் நீங்க வந்து எழுதிடணும். யார் பேர்ல எழுதணும்? திமுக அரசு பேர்ல எழுதணும் இந்த இது பூரா பிராத பூரா அப்படின்னு கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வளவுதான், இதுதான் காரணம். இந்த ஆறுதலை வந்து அஹ், வீடேறி வந்து மகாபலிபுரத்துக்கு வந்து நீங்க வாங்கிட்டு போங்க அப்படின்னு விஜய் அவர்கள் தரப்புல போட்ட பிளானுக்கு இவ்வளவே தான் அடிப்படை, வேற ஒண்ணுமே கிடையாது.
பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தது நீ என்னென்னலாம் அந்த அரசியல் கூத்துல நடக்க போகுது அப்படின்னு.
ஒண்ணும் நடக்காது. அதே வீட்டுக்குள்ள அப்படியே பூட்டின மேனிக்கு படுத்திருப்பாரு.
இல்ல இல்ல சிபிஐ விசாரணை இருக்கலாமா, அது சாதாரணமா இருக்கலாம், சிபிஐ அது பயங்கரமா பண்ணுமே அது.
ம். சிபிஐ அது ஒண்ணும் இல்ல, கூட்டணிக்கு ஓகே சொல்லிட்டு அந்த விசாரணை அப்படியே கிடப்புல போயிடும். எவ்வளவு பெரிய வாஷிங் மிஷின பாஜக வச்சிருக்கு. எத்தன பேர் உள்ள போனவங்கலாம் வெளுக்கப்பட்டு அதே கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்காங்க அப்படின்றத அரசியல் தெரியாதவங்க இருக்கலாம்.
பிரதமர் பதவி என்ன
அது எங்க காதுல வந்து நீங்க குத்த வேண்டாம்.
சீஃப் மினிஸ்டர் பதவியே கிடைச்சிருக்கு.
ம்.
நீங்க வந்து ஹேமந்த் பிஸ்வா சர்மா அஸ்ஸாமோட சிஎம் இருக்காருல்ல, அவர் மேல சிபிஐ வழக்கு போட்டுச்சு.
ம்.
உடனே அவர் என்ன பண்றாரு, அவர் கட்சியிலிருந்து தாவி பாஜகவுக்கு சேர்ந்துடுறாரு. அவர் மேல இருக்கக்கூடிய சிபிஐ வழக்கெல்லாம் ஓரமா வச்சுட்டு சிஎம் ஆக்கிட்டாங்க.
ஓ! இது அது இல்ல.
ஆமா,
அங்கேயும் சிபிஐ, இங்கேயும் சிபிஐ, அங்கேயும் சிஎம், இங்கேயும் சிஎம்.
அதே மாதிரி மகாராஷ்டிரா, அதே மாதிரி மகாராஷ்டிராவிலும் இப்படிதான்.
ரைட்டு. ஆ. ம்.
ஷிண்டேவையெல்லாம் எப்படி சிஎம் ஆக்குனாங்கன்னா சிபிஐ தான்.
ம்.
ஸோ அப்ப அதே மாதிரி ஏதோ ஒரு வகையில
அப்ப விஜய் அவர்கள் சிஎம், அ எடப்பாடி அவர்கள் துணை முதல்வர்.
டெப்டி சி ஓ சூப்பரா இருக்கும் தமிழ்நாடு பாஜக.
அப்ப பாஜக?
அவரு அண்ணாமலை டெப்டி சிஎம் ஆமே சொல்லுவோம்.
ரெண்டு டெப்டி சிஎம். ம். இல்லங்க இது இருக்கு. மகாராஷ்டிரால என்ன இருக்கு? ஃபட்னாவிஸ் சிஎம்.
ஆமா
ஆ அதுக்கு கீழ ரெண்டு து துணை முதல்வர் இருக்காங்க இல்லையா?
ஆமா, அஜித் பவார் இருக்காரு, ஷிண்டே இருக்காரு.
அதே பேட்டர்ன் தான் தமிழ்நாட்டுல கொண்டு வர போறாங்க. இனி விஜய் அவர்கள் கையில தான் இருக்கு.
நீ சொல்றது நல்லா இருக்குமா கேட்கறதுக்கு?
ம்.
எப்படி எப்படி விஜய் சிஎம், எடப்பாடி வந்து டெப்டி சிஎம், அந்த பக்கம் அண்ணாமலை டெப்டி சிஎம்.
ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு.
என்னது?
முதல்ல ஜெயிக்கணுமே, ஜெயிச்சா தானே வந்து இதெல்லாம் கிடைக்கும்.
அதெல்லாம் நாங்க தான் ஓட்டுச்சோரி வச்சிருக்கோமே கைவசம். இப்ப பாருங்க எஸ்ஐஆர் வேற கொண்டு வந்துட்டோம். எங்களுக்கு தெரியாததா? எங்களுக்கு தெரியாத பித்தலாட்டமா? போங்க தம்பி, நீங்க இன்னும் நாங்கலாம் பழம் தின்னு கொட்டை போட்டவங்க.
அதெல்லாம் வடக்குல பார்க்கலாம்.
பார்க்கலாம், பார்க்கலாம்.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். எஸ்ஐஆர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, விஜயை சிஎம் ஆக்குறாங்கன்னு இப்படி சொல்றாங்க.
ம்.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
பாப்போம், பாப்போம்.